வெளியே யாரோ எழுதி சொல்லிட்டாங்க.
ம்.
வெளியே போயிருந்தாங்க, எழுதிக்க சொல்லிட்டாங்க.
எடுத்துருங்க சோளம். ம்.
துணி இருந்துச்சு, துணியும் இருந்தது உள்ள.
ஆ.
அதை வேண்டாம், அதை தூக்கி போட்டுருவோம்.
தூரத்துக்கு போட்டுருவோம். இல்லை துணி தான் கெட்டுப்போச்சு. ஆனால் துணி வந்து தும்பு தும்பாக போயிடுது.
ஆ. ஆ, இத்து போய் இருக்கு.
ஆமாம், துணி அலண்டு போக போய் தான் தண்ணி விட.
நல்ல வேலை. ம்.
இதுதான் மெயின் சாப்டர்.
ம்.
கீழே இறங்கும், போதும்.
உயரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
சின்னமாக இல்லை.
என்ன எழுத்துப்பா?
அன்னைக்கு அவ ஆத்துக்கார் வீட்டில் இருந்தாப்புல.
ஏன் உனக்கு தான் எல்லாம்.
இது வேறு எழுத்து.
வேற எழுத்துனா தமிழ் இல்லைன்னு
என்ன?
ரொம்ப வேலை கூடுதல் இருக்கு.
ம், அவங்க பேர் ஆமாம்.
யோசிக்கிறேனே.
ஆமாம்.
அந்த பாப்பாவுக்கு தான் கிரக நிலை அடிப்படை சரியில்லாமல் இருந்திருக்கு.
இந்த இது இசைக்கிறாணி. இந்த.
ம்.
இதில் பேர் தெளிவாக இருக்குது.
அதை வச்சு தான் அடிச்சிருக்காங்க எல்லாமே.
ம்.
இதுலேயும்
எழுதிக்கலாம்.
தெளிவானதாக இருக்குது.
ம்.
என்ன, இந்த அம்மா தான் மெயின்.
உங்கள் வீட்டு அழகு தான் அம்மா.
ஆமாம்.
இந்த அம்மா தான் காவல் காத்திருக்கு.
உங்கள் அம்மா உங்கள் வீட்டு அம்மா
ம்.
என்ன, இந்த அம்மாவை
உள்ளே உட்காந்து
ம்.
முறையாக
வச்சு கும்பிடுங்க.
வெற்றிலா எல்லாருக்கும் மூத்தவாவை தான்.
ம்.
தேவி மூதேவி.
சரி சரி.
இது நாள் வரை யாருக்காகவோ கட்டுப்பட்டு இந்த வீட்டில் காவல் காத்திருக்கிய.
இதெல்லாம் வச்சு.
இனிமேல் இந்த வீட்டுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கணும்.
கண்டிப்பா.
நீங்கள் அதனால் வெளியேறிக்கிடலாம்.